பூமாரி ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு நேரம் வேற ஆயிட்டு. செல்லக்குட்டி எந்திரிச்சிட்டீங்களா? அக்கா எந்திரிச்சிட்டாளாமா?
இல்லம்மா, அக்கா இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா.
இன்னும் தூங்கிட்டு இருக்காளா? ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டே.
அம்மா, எனக்கு வயிறு பசிக்கு.
செல்லக்குட்டி போய் பல் தேய்ச்சிட்டு வாங்க, அம்மா பிள்ளைக்கு பூஸ்ட் ஆத்தி தரேன்னா.
பல்லு தேய்க்கணுமா?
ஆமா மக்களே, பல்லு தேய்க்கணும்ல, போய் தேய்ச்சிட்டு வா.
நான் நேத்துக்கே பல்லு தேய்ச்சிட்டேம்மா.
நேத்துக்கே தேய்ச்சிட்டேன்னா இன்னைக்கு பல்லு தேய்க்கண்டாமா?
இன்னைக்கும் பல்லு தேய்க்கணுமா?
ஆமா மக்களே, தினமும் பல்லு தேய்ச்சாதான் அழுக்கு இல்லாம பல்லு சுத்தமா இருக்கும். பல்லு சுத்தமா இருந்தாதான் பல்லு வலி வராது, வயிறு வலி வராது. என்ன போய் சீக்கிரமா பல்லு தேய்ச்சிட்டு வா.
சரிம்மா.
சுபிமா, அக்காவையும் எழுப்பி விட்டுரு என்ன?
சரிம்மா. இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. அக்கா எந்திரி. எந்திரிக்கா. அம்மா உன்னை எந்திரிக்க சொன்னா. ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டான். ஒரு 5 நிமிஷம் தூங்கிட்டு வாரேன் சுபி. அக்கா எந்திரிக்கவே மாட்டாக்கா. எம்மா, அக்காவை எழுப்புனா ஒரு 5 நிமிஷம் தூங்கிட்டு வாரேன்னு சொன்னா.
அப்படியா? சரி சரி, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அவளை எழுப்பலாம். இந்த மக்களே, பிள்ளைக்கு பூஸ்ட் ஆத்தி வச்சிருக்கேன், குடி.
எம்மா, பூஸ்ட் நல்லா இருக்கு.
சரி மக்களே குடி.
எத்தே
வாமா கீர்த்தி.
எத்தே, எங்க அம்மா மிளகாத்தூள் வாங்கிட்டு வர சொன்னாங்க. கடை இன்னும் திறக்கல, அதனால உங்ககிட்ட வாங்கிட்டு வர சொன்னாங்க தே.
அப்படியாம்மா? சரி சரி தாரேன். இந்த மக்களே, இந்த டப்பால மிளகாத்தூள் இருக்கு, பார்த்து பத்திரமா கொண்டுட்டு போய் என்ன?
ஆ சரி தே.
டப்பாவை கீழே போட்டுறாத.
ஆ சரி தே. எத்தே, பூமாரி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளா?
இல்லம்மா, பூமாரி இன்னும் எழுந்திருக்கவே இல்ல, இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கா. 9 மணிக்கு தானே ஸ்கூலு, மணி இப்ப 7:30 மணி தானே ஆகுது.
இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காளா? எங்க அம்மா என்ன 6 மணிக்கே எழுப்பி விட்டுட்டாங்க. எத்தே, நான் பூமாரிய பார்த்துட்டு போட்டா.
சரி மக்களே போய் பாரு, அங்க பெட்ரூம்ல தான் தூங்கிட்டு இருக்கா.
ஆ சரிங்க தே. பூமாரி டீச்சருக்கு பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கான்னு மெதுவா பார்த்துட்டு போலாம். நல்ல கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. நாம தான் 6 மணிக்கே எந்திரிச்சிட்டோம். பூமாரி நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா. அவ டீச்சருக்கு பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கான்னு இந்த ரூம்ல தேடி பார்ப்போம்.
இங்க எதுவும் இல்ல, இங்கேயும் இல்ல. இந்த பூமாரி கிஃப்ட் எங்க தான் வச்சிருக்கா? ஒருவேளை அந்த டேபிள்ல வச்சிருக்காளோ? இங்கேயும் இல்ல, டேபிள் மேலேயும் இல்ல. ச்சே, எங்க தான் ஒளிச்சு வச்சிருக்கா? ஒருவேளை கட்டிலுக்கு கீழே ஒளிச்சு வச்சிருப்பாளோ? சரி, கட்டிலுக்கு கீழேயும் தேடி பாப்போம். எப்பாடா எந்திரிச்சாச்சு. ஆமா, ரூமுக்குள்ள யார் இது? முதுகு மட்டும் தெரியும். யார் இது? உச்சி குடுமி. ச்சே, கட்டிலுக்கு கீழேயும் எதையும் ஒளிச்சு வைக்கல. அப்ப இவ கிஃப்ட எங்க தான் வச்சிருக்கா? கீர்த்தி, பூமாரி, கீர்த்தி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? பூமாரி எந்திரிச்சிட்டியா? நான் கேட்டதுக்கு பதில சொல்லு. எங்க வீட்ல என் ரூம்ல இங்க வந்து நின்னுட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கா? கட்டிலுக்கு கீழே என்ன தேடிக்கிட்டு இருக்கா? ஐயோ, பூமாரி நாம தேடுனத கண்டுபிடிச்சிட்டாளா? கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, பதில சொல்லு. அது பூமாரி, நான் கட்டிலுக்கு கீழே ஒண்ணும் தேடல. எனக்கு முதுகு வலியா இருந்துச்சா, அதான் குனிஞ்சு எக்ஸசைஸ் பண்ணேன். பெட்ரூம்ல வந்தா எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, என்கிட்ட பொய் சொல்லாத. இல்ல பூமாரி, நான் பொய் சொல்லல, உண்மையதான் சொல்லுதேன். அது இருக்கட்டும், என் ரூமுக்கு நீ எதுக்கு வந்தா? ஸ்கூலுக்கு நேராயிட்ல பூமாரி, நீ தூங்கிட்டு இருக்கேன்னு உங்க அம்மா சொன்னாவ, அதான் உன்னை எழுப்பி விடலாம்னு வந்தேன். ஆமா, மணி 8, ஸ்கூலுக்கு நேராயிட்டு. கீர்த்தி, ஸ்கூலுக்கு நேராயிட்டுல, நீ இன்னும் கிளம்பலையா? நானும் இனிமேல் தான் பூமாரி கிளம்பணும். நீ சீக்கிரமா கிளம்பு. இன்னைக்கு நம்ம டீச்சருக்கு பர்த்டே இல்ல, அதனால கிளாஸ்ல நல்லா ஜாலியா இருக்கும் பத்தியா? ஆமா, இன்னைக்கு நம்மள டீச்சர் அடிக்கவே மாட்டாங்க, ஜாலியா இருக்கும். ஆமா, இன்னைக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். நான் சீக்கிரமா போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்ப போறேன். கிஃப்ட் எங்க ஒளிச்சு வச்சிருக்கானே தெரியல, பூமாரிட்டயே கேட்டுருவோம். பூமாரி, என்ன கீர்த்தி, நீ ஹோம்வொர்க் எல்லாம் எழுதிட்டியா? ஆமா, நான் நேத்துக்கே எல்லா ஹோம்வொர்க்கும் எழுதிட்டேன். சரி சரி, அப்ப நீ சீக்கிரமா போய் ஸ்கூலுக்கு கிளம்பு, நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஸ்கூலுக்கு போலாம். சரி பூமாரி, நீ நம்ம டீச்சருக்கு இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல, நீ ஏதாவது gift வாங்கி வச்சிருக்கியா? ஆமா கீர்த்தி, நான் டீச்சருக்கு சூப்பரான ஒரு gift வாங்கி வச்சிருக்கேன். சரி, நீ என்ன gift வாங்கி வச்சிருக்கா? டீச்சருக்கு ஒரு கலர் பென் வாங்கி வச்சிருக்கேன். கலர் பென்னா? ஆமா, கலர் பென், அதுல நிறைய கலர்ல எழுதலாம். அப்படியா? ஆமா, நான் நேத்து எங்க அப்பா கூட கடைக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். சரி, நீ என்ன gift வாங்கி வச்சிருக்கா? அத சொல்ல மாட்டேனே. சொல்ல மாட்டியா? என்கிட்ட மட்டும் சொல்லு பூமாரி. நான் மட்டும் என்ன gift வாங்கி வச்சிருக்கேன்னு உன்கிட்ட சொன்னோம்ல, அதே மாதிரி நீயும் சொல்லு. நான் சொல்ல மாட்டேன்.
பூமாரி, நான் மட்டும் உன்கிட்ட சொன்னேன், நீ மட்டும் சொல்ல மாட்டியா? ஆமா, நான் சொல்ல மாட்டேன். நான் இப்போ உன்கிட்ட சொன்னோம்னா நீ கிளாஸ்ல எல்லார்கிட்டயும் போய் சொல்லிருவா. சரி, ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டுல, சீக்கிரமா போய் கிளம்பு. நானும் கிளம்ப போறேன். ஏய், இன்னைக்கு எங்க டீச்சருக்கு பிறந்த நாள். இந்த பூமாரி சரியான ஆளு. அருணே, கிளம்பிட்டியாம்மா? ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டு. ரெடி ஆயிட்டம்மா. உங்க டீச்சருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்னு தானே இந்த gift வாங்கி வச்சா? ஆமா, கிஃப்ட மறந்தே போயிட்டேன். இந்த மக்களே, கிஃப்ட மறந்து வச்சிட்டு போயிடாத. சரிம்மா. எம்மா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். சரி மக்களே, பத்திரமா போயிட்டு வா. எம்மா, அப்பா நாளைக்கு தானே ஃபாரின்ல இருந்து வராங்க? ஆமா மக்களே, அப்பா நாளைக்கு தான் வராங்க. அப்ப நாளைக்கு நாம ஏர்போர்ட்டுக்கு போவோம்லாமா? ஆமா மக்களே, உங்க அப்பாவை கூப்பிடுறதுக்கு நாம ஏர்போர்ட்டுக்கு போகணும். அப்ப நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு லீவு போடட்டாமா? ஸ்கூலுக்கெல்லாம் ஒன்னும் லீவு போடாண்டா, அப்பா சாயங்காலம் தான் வராங்க. அதனால டியூஷனுக்கு மட்டும் லீவு போட்டா போதும். ஸ்கூலுக்கு லீவு போடலாம்னு நினைச்சேன். சரி, டியூஷனுக்காவது லீவு போடுவோம். சரி மக்களே, நேராவதுல ஸ்கூலுக்கு கிளம்பு. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. கிஃப்ட் பாக்ஸ கீழே போட்டுறாத. சரிம்மா, நான் ஸ்கூலுக்கு கிஃப்ட் பாக்ஸ பத்திரமா எடுத்துட்டு போவேன். சரி மக்களே, போயிட்டு வா. பூமாரி, சுகியும் நந்துவும் வரலையா? சமீரா, அவங்க சீக்கிரமாவே ஸ்கூலுக்கு வந்திருப்பாங்க. இன்னைக்கு நம்ம டீச்சருக்கு பர்த்டேல, அதனால டெக்கரேஷன் பண்ணணும்னு சீக்கிரமா வந்திருப்பாங்க. அப்படியா? சரி சரி. சமீரா, நீ டீச்சருக்கு என்ன gift கொண்டு வந்திருக்கா? நான் டீச்சருக்கு ஹீரோ பென் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஹீரோ பென்னா? ஆமா, நான் டீச்சருக்கு ஹீரோ பென் தான் கிஃப்டா கொடுக்க போறேன். கீர்த்தி, நீ என்ன gift கொண்டு வந்திருக்கா? நான் கலர் பென் கொண்டு வந்திருக்கேன். அப்படியா? கலர் பென் நல்லா இருக்கும்ல? ஆமா, நிறைய கலர் கலரா எழுதலாம். எழுதிட்டு அத ஸ்மெல் பண்ணி பார்த்தா நல்ல சென்ட் வாசனை அடிக்கும். அப்படியா? நல்ல சென்ட் வாசனை அடிக்குமா? ஆமா. பூமாரி கிட்ட இப்போ சமீரா கேட்க போறா, நீ என்ன gift கொண்டு வந்திருக்கான்னு. <laughs> அப்போ பூமாரி சொல்லிருவாள்ல. பூமாரி, நீ டீச்சருக்கு என்ன gift கொண்டு வந்திருக்கா? சமீரா, நான் சீக்கிரம் சொல்லு பூமாரி, நீ என்ன gift கொண்டு வந்திருக்கான்னு சொல்லு. பூமாரி, நீ டீச்சருக்கு என்ன gift கொண்டு வந்திருக்கா? சமீரா, நான் சர்ப்ரைஸா ஒரு gift கொண்டு வந்திருக்கேன். ஆனா நான் இப்ப யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். நான் டீச்சர் கிட்ட gift கொடுப்போம்ல, அப்ப பாத்துக்கோ என்ன. இப்பவும் என்ன gift கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல மாட்டேக்காள. பூமாரி சர்ப்ரைஸ் கிஃப்டா கொண்டு வந்திருக்கா. ஆமா சமீரா. சரி, அப்ப நீ டீச்சர் கிட்ட கொடுப்பல்ல, அப்பமே நாங்க என்ன கிஃப்ட்னு பாத்துக்கிடுதோம். இந்த சமீரா அதுக்கு மேல. பெல் அடிச்சிட்டல, வாங்க நம்ம கிளாஸுக்கு போவோம். சரி பூமாரி. வாவ், டெக்கரேஷன் எல்லாம் சூப்பரா இருக்கு. பூமாரி, டெக்கரேஷன் எல்லாம் நல்லா இருக்குல்ல? ஆமா நந்து, சூப்பரா இருக்கு. நான், நந்து, அப்புறம் அருண், சுகன் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணினோம். அப்படியா சுகி? ஆமா பூமாரி, நாங்க இன்னைக்கு சீக்கிரமாவே வந்து இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணினோம். டெக்கரேஷன் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. Thanks Poomari. Happy birthday டீச்சர்னு sticker ஒட்டிருக்கீங்கல்ல, அது ரொம்ப அழகா இருக்கு. சமீரா, அந்த ஸ்டிக்கர் நான் தான் ஒட்டினேன். அப்படியா நந்து, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, நீங்க எல்லாரும் டீச்சருக்கு gift கொண்டு வந்திருக்கீங்களா? ஆமா, நாங்க எல்லாரும் கொண்டு வந்திருக்கோம். நீ கொண்டு வந்திருக்கியா? ஆமா சமீரா, நானும் கொண்டு வந்திருக்கேன். நானும் பெரிய gift கொண்டு வந்திருக்கேன். அருணே, பெரிய gift கொண்டு வந்திருக்கியா? என்னன்னு காட்டு. டீச்சருக்கு அந்த gift ரொம்ப பிடிக்கும். அந்த கிஃப்ட வச்சு உங்க எல்லாருக்கும் யூஸ் பண்ணுவாங்க. எங்க எல்லாருக்குமா? ஆமா, டீச்சர் அந்த கிஃப்ட வச்சு உங்க எல்லாருக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அப்ப உனக்கும் சேர்த்து தானே? நான் தானே gift கொடுக்க போறேன், அதனால அந்த கிஃப்டை எனக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. மீதி நம்ம கிளாஸ்ல உள்ள எல்லாருக்கும் டீச்சர் அந்த கிஃப்டை யூஸ் பண்ணுவாங்க. இந்த அருண் என்னத்த உளறுதா? சுபி, சீனி டப்பாவை மேல வச்சிட்டேல்ல, சீக்கிரம் கீழ இறங்கு. எங்க அம்மா வந்துற போறாங்க. இரு நிஷா, டப்பாவை ஒழுங்கா வச்சிட்டு கீழ இறங்குது. சீக்கிரமா கீழ இறங்கு. ஐயையோ, நான் இப்ப எப்படி இறங்குவேன்? கீழ இறங்கு சுபி. என்னால கீழ இறங்க முடியல. அப்படியே ஜம்ப் பண்ணி இறங்கு. நான் கீழ விழுந்துருவேன். கீழ விழ மாட்டேன் சுபி. மெதுவா ஜம்ப் பண்ணி இறங்கு. எனக்கு பயமா இருக்கு. இந்த டேபிள் மேல ஜம்ப் பண்ணு சுபி. அப்புறம் சேர்ல இறங்கி கீழ இறங்கிடலாம். சரி நிஷா. ஜம்ப் பண்ணதுக்கு பயமா இருக்கு. பயப்படாம மெதுவா ஜம்ப் பண்ணு சுபி. நான் கீழ விழாம டேபிள் மேல ஜம்ப் பண்ணிட்டேன்.
சூப்பர் சுபி, அப்படியே சேர்ல இறங்கி அப்படியே கீழே இறங்கிரு. ஆ சரி, நான் உன் கையை பிடிக்கேன், நீ மெதுவா சேர்ல இறங்கு. ஆ. ஏ, கீழே இறங்கிட்டேன். சரி சுபி, வா, நாம இங்க இருந்து போயிடுவோம். ஆ சரி. சீனி நல்லா இருக்கு. அத்தை, அம்மா.
செல்ல குட்டிங்களா, ரெண்டு பேரும் கிச்சன்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து எத்தி, நாங்க தண்ணி குடிக்க வந்தோம்.
என்னது, தண்ணி குடிக்க வந்தீங்களா?
ஆமாம்மா, தண்ணி குடிக்க தான் வந்தோம்.
ரெண்டு பேரும் பொய் சொல்லாதீங்க.
இல்ல இல்லம்மா, நாங்க பொய் சொல்லல.
<laughs> ரெண்டு வாண்டுகளும் ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஜானி ஜானி. என்ன மக்களே, ரெண்டு பேரும் இப்படி முழிச்சிட்டு இருக்கீங்க? நான் ரைம்ஸ் சொல்லுதல்ல, நீங்களும் கூடவே ரைம்ஸ் சொல்லுங்க பாப்போம்.
ரைம்ஸா? நான் சொல்லுவேம்மா. இத்தி, நானும் சொல்லுவேன்.
சரி, ரெண்டு பேரும் சொல்லுங்க. என்ன? Johnny Johnny
Yes papa.
Eating sugar. என்ன மக்களே சொல்லுங்க. Eating sugar.
No papa.
Telling lies.
No papa.
<laughs> Open your mouth. <laughs> வாய் நிறைய சீனி. ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்களா?
நாங்க கொஞ்சம் தான் சீனி தின்னோம். ஆமாம்மா, கொஞ்சம் தான் சீனி தின்னோம்.
<laughs> வாயில சீனிய வச்சுக்கிட்டே எப்படி பேசுதீங்க? சாப்பிடுங்க.
அம்மா, நானும் சுபியும் கொஞ்சம் தாம்மா சீனி தின்னோம்.
சீனி எல்லாம் அடிக்கடி திங்க கூடாது மக்கா, பல்லெல்லாம் சொத்தை ஆயிரும்ல.
கொஞ்சமா 2 ஸ்பூன் தான் சீனி தின்னோம்.
<laughs> என்னது, கொஞ்சமா 2 ஸ்பூன் தின்னேலா?
ஆமாத்தே, கொஞ்சமா 2 ஸ்பூன் சீனி தான் தின்னோம்.
சரி, அப்ப எதுக்கு தண்ணி குடிக்க வந்தோம்னு போய் சொன்னீங்க?
அது வந்துமா.
அம்மா கிட்ட எல்லாம் பொய் சொல்லக்கூடாது என்ன மக்களே?
சரிம்மா.
உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அம்மா கிட்டயாவது அத்தை கிட்டயாவது கேட்கணும் என்ன? இப்படி கிச்சன்ல தனியா வந்து நிக்க கூடாதுமா.
சரிம்மா. சரி தே.
சரி மக்களே, போய் ரெண்டு பேரும் விளையாடுங்க. சீனி டப்பா செல்ஃப் மேல இருக்கு, எப்படி மேல ஏறி எடுத்து சாப்பிட்டாங்க? கீழே விழுந்திருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்?
நிஷா, பால என்கிட்ட தூக்கி போடு. சுபி, நான் பால போடுவேன், நீ புடிச்சுக்க. சரி. ஏ ஏ, நான் கேட்ச் புடிச்சிட்டேன். நிஷா, இப்ப நான் பால் போடுவேன், நீ புடிச்சுக்க.
சரி. ஏய், நான் பிடிச்சிட்டேன். ஏய், பூமாரி அக்கா வந்துட்டாங்க. நிஷா குட்டி, ரெண்டு பேரும் பால் போட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்களா? ஆமாக்கா, நாங்க விளையாடுதோம். நீங்களும் வாங்க. நீங்க முதல்ல விளையாடுங்க, அக்கா அப்புறமா உங்க கூட வந்து விளையாட வரேன். என்ன? சரிக்கா. எம்மா
வா பூமாரி, ஸ்கூல்ல இருந்து இப்பதான் வாரியா?
ஆமாம்மா.
ஆமா, உன் பேக் எங்க?
அங்க டேபிள்ல வச்சிருக்கம்மா.
சரி மக்களே, போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு போகணும்ல.
எம்மா, நான் இன்னைக்கு டியூஷனுக்கு போகல.
என்னது, டியூஷனுக்கு போகலையா?
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் டியூஷனுக்கு போகலம்மா, நாளைக்கு போறேன்.
உனக்கு அடி வேணுமா? மைனி, பிள்ளை எதுக்கு ஏசிட்டு இருக்கீங்க? பாரு சுகன்யா, இவள டியூஷனுக்கு போக மாட்டாளாம். எதுக்கு மக்களே டியூஷனுக்கு போக மாட்டேன்னு சொல்லுதா? சொல்லு பூமாரி, ஏன் டியூஷனுக்கு போக மாட்டேன்னு சொல்லுதா?
எம்மா, அது வந்து
என்னன்னு சொல்லு பூமாரி.
எம்மா, அத்தை இன்னைக்கு நைட்டு ஊருக்கு போயிருவாங்கல்ல, அதனால தாம்மா நான் டியூஷனுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன்.
அட, சுகன்யா ஊருக்கு போயிருவான்னு சொல்லிட்டா நீ டியூஷனுக்கு போக மாட்டேன்னு சொல்லுத?
ஆமாம்மா, அத்தை நைட்டு ஊருக்கு போயிருவாங்கல்ல, அதான் கொஞ்ச நேரம் நிஷா கூட விளையாடலாம்லம்மா, அதுக்கு தான் போக மாட்டேன்னு சொன்னேன்.
பூமாரிமா, அத்தை இன்னைக்கு ஊருக்கு போகல.
என்னத்தை சொல்லுவீங்க? ஊருக்கு போகலையா?
ஆமா மக்களே, அத்தை இன்னைக்கு ஊருக்கு போகல.
பூமாரி அக்கா, எங்க அப்பாக்கு இன்னும் வேலை முடியலையா, அதனால சாட்டர்டே தான் இங்க வருவாங்க. எத்தி, அப்படியா? மாமா சாட்டர்டே தான் வருவாங்களா?
ஆமா மக்களே, மாமா அங்க நம்ம வீட்டுக்கு சனிக்கிழமை தான் வருவாங்க. அத்தையும் நிஷா குட்டியும் ஞாயிற்றுக்கிழமை தான் ஊருக்கு கிளம்புவாங்க.
ஏய், ஜாலி! பூமாரி அக்கா, நாம நிறைய விளையாடலாம். ஆமா நிஷா குட்டி, நாம நிறைய விளையாடலாம். ஏய், ஜாலி, ஜாலி.
சரி மக்களே, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு கிளம்பு என்ன?
சரிம்மா.
சரி உட்காரு, அம்மா சோறு போட்டு கொண்டுட்டு வரேன்.
சோறா? எம்மா, எனக்கு சோறு வேண்டாம்.
அதான் அத்தை ஊருக்கு போகல இல்ல, அப்புறம் எதுக்கு சோறு வேண்டாம்னு சொல்லுதா?
எம்மா, எனக்கு சோறு வேண்டாம், நூடுல்ஸ் செஞ்சு தாங்கம்மா.
என்னது, நூடுல்ஸ் வேணுமா?
ஆமாம்மா, எனக்கு நூடுல்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு.
அதெல்லாம் அதிகமா சாப்பிடக்கூடாது பூமாரி, வயிறு வலி வந்துரும்.
இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா கேப்பேன், எனக்கு செஞ்சு தாங்கம்மா.
அதெல்லாம் சாப்பிடக்கூடாது பூமாரி, சொன்னதை கேளு. அம்மா சோறு போட்டு கொண்டுட்டு வரேன்.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானம்மா.
எனக்கும் நூடுல்ஸ் வேணும். எனக்கும் நூடுல்ஸ் தான் வேணும்.
ஒருத்தர் கேட்ட உடனே வரிசையா எல்லாரும் கேட்டாச்சு. மைனி, பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்காங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இல்ல சுகன்யா, அதெல்லாம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானே மைனி?
ஆமாம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். அப்புறம் உன்கிட்ட கேட்கவே மாட்டேன்.
சரி, இப்போ செஞ்சு தரேன். ஆனா இதுக்கப்புறம் அடம் பிடிக்கவே கூடாது.
சரிம்மா, இனிமேல் நான் அடம் பிடிக்கவே மாட்டேன். நானும் அடம் பிடிக்கவே மாட்டேன். குட் பாயா இருப்பேன். நானும் அடம் பிடிக்க மாட்டேன்.
<laughs> பாத்தியா சுகன்யா, பிள்ளைங்க எவ்வளவு அழகா பேசுதாங்க. மைனி, நீங்க உட்காருங்க, நான் போய் நூடுல்ஸ் செஞ்சு கொண்டு வரேன். இல்ல சுகன்யா, நானும் வரேன். நீங்க உட்காருங்க மைனி, நான் போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன். சரி சுகன்யா, எல்லாரும் சோஃபால உட்காருங்க மக்களே.
சரிம்மா. அக்கா, எனக்கு நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
மக்களே, இந்தாங்க நூடுல்ஸ். கீழே சிந்தாம சாப்பிடுங்க என்ன மக்களே.
சரி. எத்தி, நூடுல்ஸ் சூப்பரா இருக்கு.
சரி மக்களே, சாப்பிடுங்க.
பானிபூரி பானிபூரி.
வாவ், பானிபூரி. எனக்கு பானிபூரினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பானிபூரி வேணும்.
தம்பி, ஒரு பிளேட் பானிபூரி 40 ரூபா.
40 ரூபாயா?
ஆமா தம்பி, ஒரு பிளேட் பானிபூரி 40 ரூபா.
என்கிட்ட 10 ரூபா தான் இருக்கு. எங்க அம்மா கடையில போய் 10 ரூபாய்க்கு ஏதோ வாங்கிட்டு வர சொன்னாங்களே, மறந்து போச்சே. ஐயையோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு பானிபூரி சாப்பிடணும் போல இருக்கு. 40 ரூபா என்கிட்ட இல்ல. நான் எப்படி பானிபூரி வாங்கி சாப்பிடுவேன்?